Pollachi Mahalingapuram circus மைதானத்தில் நடைபெற்ற தனியார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் உரையாற்றினார். அப்போது அவர் பேசியதாவது: மோடி தலைமையிலான மத்திய அரசின் ஒட்டுமொத்த சராசரி வளர்ச்சி ஆறு புள்ளி ஐந்து சதவீதம் தான். ஆனால் தமிழக முதல்வர் தலைமையிலான ஆட்சியில் தமிழக அரசின் சராசரி வளர்ச்சி பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம். எல்லா மாநிலங்களுக்கும் மாடலாக சொல்லப்படும் குஜராத், கோவா உள்ளிட்ட நான்கு மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்களில் இந்த வளர்ச்சி எட்டப்படவில்லை. உத்தரப்பிரதேசத்தில் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவீதம், ஆந்திர பிரதேசத்தில் எட்டு புள்ளி இரண்டு ஒன்று சதவீதம், தெலுங்கானாவில் எட்டு புள்ளி பூஜ்ஜியம் ஏழு சதவீதம், கர்நாடகாவில் ஏழு புள்ளி மூன்று ஏழு சதவீதம், மகாராஷ்டிராவில் ஏழு புள்ளி இரண்டு ஏழு சதவீதம் என்ற அளவிலேயே வளர்ச்சி பதிவாகியுள்ளது. ஆனால் தமிழகம் மட்டும் பதினொன்று புள்ளி ஒன்று ஒன்பது சதவீதம் வளர்ச்சியுடன் முன்னிலையில் உள்ளது என்று தெரிவித்தார்.
அதே மாதிரி நான் முதல்வன் என்கின்ற ஒரு திட்டத்தின் மூலம் இது வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு லட்சம் பேர் திறன் மேம்பாட்டு பயிற்சியும் ஜப்பான், மலேசியா, சிங்கப்பூர், அதே மாதிரி லண்டன் போன்ற பல்வேறு நாடுகளின் பல்கலைக்கழகங்களில் படிப்பதற்குரிய வாய்ப்பை நான் முதல்வன் வாயிலாக மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் வாயிலாக பெற்றிருக்கிறார். உங்களுக்கு நல்லா தெரியும், இந்த வருஷத்துக்கான பொருளாதார வளர்ச்சி தமிழ்நாட்டில் பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம். பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம். நீங்க கேட்கலாம், பொருளாதார வளர்ச்சி பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம் அதிகமா? ஆமா, பத்து பதினாலு வருஷத்துல இதுதான் அதிகம். இதுக்கு முன்னாடி ஆறு சதவீதமா ஏழு சதவீதமா இருந்தது, இப்ப பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதமா இருக்கு. இப்ப நாம பதினொன்னு புள்ளி ஒன்று ஒன்பது சதவிகிதம்னா ஒன்றிய அரசின் சராசரி எவ்வளவு? ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம். ஆறு புள்ளி ஐந்து சதவிகிதம் மோடி அரசின் தலைமையில், மோடி தலைமையிலான ஒன்றிய அரசின் ஒட்டுமொத்த சதவிகிதம் ஆறு புள்ளி ஐந்து. முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாட்டின் அரசு சதவிகிதம் பதினொன்னு புள்ளி ஒன்னு ஒன்பது. சரி, குஜராத் எல்லாத்துக்கும் மாடல் சொல்றாங்களே, குஜராத்ல என்ன நிலைமை? குஜராத், கோவா மாதிரியான ஒரு நான்கு மாநிலங்கள் ரெண்டு யூனியன் பிரதேசங்கள்ல இந்த புள்ளி விவர கணக்குக்குழு எடுத்துட்டு வரல. இந்த புள்ளி விவர கணக்குக்குழுவே இந்த ரெண்டு மாநில நாலு மாநிலம் எடுத்துட்டு வரல. ஏன் காரணம் என்னன்னா, இதுக்குள்ளான வளர்ச்சி அவங்க பெறவே இல்லை. சரி, தமிழ்நாட்டுக்கு அடுத்து வேற மாநிலங்கள் என்னென்ன சதவீதம் பெற்றிருக்கு? உத்தரப்பிரதேசம், அவங்க பெருசு பெருசா எல்லாத்துக்குமே உதாரணமா சொல்லுவாங்கல்ல, உத்தரப்பிரதேசம் எட்டு புள்ளி ஒன்பது ஒன்பது சதவிகிதம், ஆந்திரா எட்டு புள்ளி ரெண்டு ஒன்னு சதவிகிதம், தெலுங்கானா எட்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு சதவிகிதம், கர்நாடகா ஏழு புள்ளி மூன்று ஏழு சதவிகிதம், மகாராஷ்டிரா ஏழு புள்ளி ரெண்டு ஏழு சதவிகிதம். தமிழ்நாடு பொருளாதார வளர்ச்சியில் பதினொன்னு புள்ளி ஒன்பது சதவிகிதம், ஒன்னு ஒன்பது சதவிகிதம். இதை தான் நம்முடைய முதல்வர் சொன்னாரு, ரெண்டாயிரத்தி முப்பதுல ஒரு ட்ரில்லியன் டாலர் பொருளாதார வளர்ச்சியை, ஒரு ட்ரில்லியன் அமெரிக்க டாலர் பொருளாதார வளர்ச்சியை தமிழ்நாட்டில் கொண்டு வருவேன் என்று சூளுரைத்து இன்றைக்கு தனிமனித வருமானத்திலானாலும் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சியினாலும் இந்தியாவில் நம்பர் ஒன் மாநிலமாக தமிழ்நாட்டை ஆக்கியிருக்கிறார்.